திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபுராணத்தின் அடுத்த ஐந்து வரிகள். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள். பொருள்: ஒரு ஆன்மா மீண்டும் பிறக்க வேண்டுமானால் அதனுடைய வினைக்கு ஏற்ற இடத்தில் அமர்த்தி விடுவார் இறைவன். நாம் என்னென்ன பிறவிகள் எடுத்தோம் என்பது நமக்கு தெரியாது. எத்தனை பிறவி எடுத்தோம் என்பதும் தெரியாது. என்னவாக பிறந்தோம் என்பதும் தெரியாது. சிறு கல்லில் இருந்து புல் வரை, சிறு பூச்சியிலிருந்து பெரிய பிராணி வரை, மனிதனின் பரிணாம வளர்ச்சி போல் பல பிறவிகள் கடந்து வந்திருக்கலாம். புல்லாகவும் சிறு செடிகளாகவும் புழுவாகவும் மரமாகவும் பல வகை மிருகங்களாகவும் பறவைகளாகவும் பாம்பாகவும் கல்லில் வாழும் உயிராகவும் மனிதராகவும் உடல் நீங்கிய பேய்களாகவும் பலதரப்பட்ட கண கூட்டங்களாகவும் வலிமை மிகுந்த அசுரர்களாகவும் முனிவராகவும் தேவராகவும் இந்த அசையும் மற்றும் அசையாவற்றால் ஆன அண்டம் முழுவதிலும் எதுவாக வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம் என்று மாணிக்கவாசகர் கூறுகிறார். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.